மண்ணில் உழைத்தால் நம்பிக்கையும் மலர்கிறது. ஒவ்வொரு விதையுடனும் விதைக்கப்படுகிறது ஒரு கனவு, வளமான வாழ்வுக்கான கனவு. ஐம்பது ஆண்டுகளாக இந்த நம்பிக்கையை நனைய செய்தது மல்டிப்ளெக்ஸ். அதிக உழைப்பால், அறிவியலால் மற்றும் உண்மையான மனப்பாங்கால். இப்போது அதன் தங்கத் தோற்றத்தை கொண்டு வருகிறோம். மூன்று மிகைத் தீர்வுகளின் சங்கமம் விவசாயத்துக்கு வலிமை, பயிர்களுக்கு செழிப்பு மற்றும் விவசாயிக்கு தன்னம்பிக்கை அளிக்கிறது. இனி மண் சொல்லும், நான் இனி தங்கமாவேன். விவசாயி சொல்வார், இனி இது கனவல்ல, என் யதார்த்தம். Golden Jivras மண்ணுக்கு புத்துயிர் தரும், வேர்களுக்கு ஆழம் மற்றும் சத்துக்களின் உறிஞ்சலை மேம்படுத்தும். Golden Samras சத்துக்களை எளிதாக்கும் மற்றும் மிகச் சிறந்த தாக்கத்தை உருவாக்கும். Golden Mahaphal ஒரு முழுமையான பயோஸ்டிமுலெண்ட். மலர்களிலிருந்து பழமாகும் பயணத்திற்கு வலிமை தரும் பாலமாக. ஒவ்வொரு பயிருக்கும் ஒரு முழுமையான உந்துதலாக. இனி பேசப்படுவது வெறும் விளைச்சல் அல்ல, மண்ணின் ஆரோக்கியம் பற்றி, விவசாயியின் உண்மையான சக்தியைப் பற்றி, விவசாயத்தின் பொற்காலத்தை. இன்றிலிருந்து தொடங்குகிறது ஒரு புதிய காலம். மண்கள் மேலும் பலன் தரும், விவசாயிகள் மேலும் வலிமை பெறும் மற்றும் விவசாயம் எதிர்காலத்திற்கான உருவாக்கமாக மாறும். இதுதான் பொற்காலத்தின் தொடக்கம். Multiplex Golden Series ஒவ்வொரு நிலத்துக்கும் ஒரு பொற்கால நண்பன்.